நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
கரூர் எம் குமாரசாமி பொறியியல் கல்லூரி விடுதியில் இரண்டாம் ஆண்டு பிடெக் மாணவியான சரோஜினி என்பவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. சக மாணவிகளுடனான பிரச்சினையில் அவர் தற்கொலை செய்து கொண்டதாக கல்லூரி நிர்வாகம் கூறும் நிலையில் உடன் தங்கியிருக்கும் மாணவிகளின் பொருட்களை திருடியதாக அவர் மீது திருட்டு பட்டம் கட்டியதால் தற்கொலை செய்து கொண்டார் என சரோஜினியின் தந்தை குற்றம் சாட்டியுள்ளார்.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.